jaffer Sadiq அப்படிங்கிற மிக முக்கியமான குற்றவாளியை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் யார், என்ன பண்ணார், என்ன வழக்கு எல்லாமே ஓரளவு நமக்கு டீசெண்டாக தெரியும். இது அத்தனையுமே நமக்கு தெரியறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த ஞானேஸ்வர் சிங் அப்படிங்கிற ஒரு அதிகாரி இருக்கார்ல, ஜாபர் சாதிக் வழக்கை பெரிய லெவலில் விசாரித்தது இவர் தான். இவரை பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய லெவலில் ஒரு விசாரணை வளையத்துக்குள்ளே வச்சிருக்காங்க அப்படிங்கிற தோற்றம் நமக்கு கிடைக்குது. இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே இந்த விசாரணை அதிகாரியை ஏன் கொண்டு போனாங்க, தெளிவாக அந்த வீடியோவில் பேசலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, ஜாபர் சாதிக் அப்படிங்கிற ஒருத்தரோட வழக்கில் இந்த ஞானேஸ்வர் சிங் இதுவரைக்கும் என்ன பண்ணியிருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜாபர் சாதிக் உட்பட ஐந்து பேரை கைது பண்ணியிருக்காரு. அமீர் அப்படிங்கிற மிக முக்கியமான இயக்குநர்கிட்ட விசாரணையை செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஜாபர் சாதிக்கு சொந்தமான சொத்துக்களை முடிஞ்சளவு முடக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஜாபர் சாதிக்கிட்ட தொடர் விசாரணையில் இவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடிய ஞானேஸ்வர் சிங் அப்படிங்கிற ஒருத்தரை இந்த வழக்குலேருந்து பெரிய லெவலில் நீக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா ரெண்டு காரணங்களை சொல்கிறாங்க. ஒன்று என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் இந்த வழக்கை பெரிய லெவலில் விசாரிக்கும் போது ஒரு அரசியல் உள்நோக்கத்தோட இந்த வழக்கை நகர்த்தி கொண்டு போகிற மாதிரி பெரிய லெவலில் செய்திகள் தெரிவிச்சாங்க. பெரிய லெவலில் இவர் இந்த வழக்கை கையாண்ட விதத்தில் பெரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. இவர் மேலே பார்த்தீங்கன்னா உள்துறை செயலகத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவோட தலைமை இயக்குநர்கிட்ட இவரோட செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப தவறாக இருக்குது அப்படிங்கிற புகாரை கொடுத்தாங்க எதிர்க்கட்சிகள். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சில பத்திரிகையாளரும் இதற்குள்ள உள்ள வந்து அந்த புகார்களை கொடுத்தாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவர் இந்த வழக்கை விசாரிச்சாரு. இந்த வழக்கை விசாரித்து சில உண்மைகளை வெளியே கொண்டு வந்தார். அதே நேரம் இந்த வழக்கை அரசியல் உள்நோக்கத்தோட கையாண்டார் அப்படிங்கிற ஒரு புகார் கொடுக்கப்பட்டதுனால அந்த புகார் மேலே போதைப் பொருள் தடுப்பு பிரிவோட தலைமை இயக்குனர், அதாவது இவர் வந்து துணை இயக்குனர், இவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா தலைமை இயக்குனர் இருக்காரு. அந்த தலைமை இயக்குனர் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு படை ஒன்று அமைக்கிறாரு. அதாவது ஒரு சிறப்பு குழுன்னு கூட சொல்லலாம். அந்த சிறப்பு குழு அமைச்சு இவரை பற்றிய விசாரணையை செய்ய சொல்றாரு. அந்த சிறப்பு குழுவை யார் அடிப்படையில் வைக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அல்லது யார் தலைமையில் வைக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேற்கு மண்டல துணை இயக்குனர் இருக்கக்கூடிய இவர் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவோட துணை இயக்குனர். ஆனால் மேற்கு மண்டலத்தை மட்டும் தனியாக பிரித்து ஒருத்தவங்க பார்ப்பாங்கல்ல, அதில் இயக்குனர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அசிஸ்டண்டாக இருக்கார் ஒருத்தர். அவரோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மணிஷ்குமார் அப்படிங்கிறது அவரோட பேர். அவர் தலைமையில் ஒரு குழு அமைச்சு இவர் இந்த வழக்கை விசாரணை வளையத்துக்குள்ள வச்சு விசாரிச்சதுல எதுவும் குற்றச்சாட்டுகள் இருக்கா, எதுவும் முறைகேடுகள் இருக்கா, எதுவும் அரசியல் உள்நோக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி போதைப் பொருள் தடுப்பு பிரிவோட இயக்குனர் துணை இயக்குனரை விசாரிக்க குழு அமைக்கிறாரு. அந்த குழு விசாரணையை ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் இவரை பார்த்தீங்கன்னா இடமாற்றம் பண்ணிட்டாங்க. இவரோட இடத்துக்கும் அந்த சிறப்பு குழு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கும் ஒருத்தரை போட்டிருக்காங்க. அவர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சிறப்பு படை, போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறப்பு படைப்பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தான். அந்த அதிகாரியை தூக்கி இங்கே போட்டுட்டு இவரை எங்கே போட்டிருக்காங்க அப்படிங்கிறது கூட சொல்லலை. இவரை பார்த்தீங்கன்னா அந்த வழக்குலேருந்து நீக்கியிருக்காங்க. இந்த வழக்குலேருந்து நீக்கின ஒருத்தரை எங்கப்பா கொண்டு போய் வச்சிருக்கீங்கன்னு கேட்டால், எதுவும் இந்த க தண்ணியெலாம் காட்டில் கொண்டு போய் போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இவரை எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத உள்துறை செயலகம் இப்போ வரைக்கும் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கல.
இவரோட இடத்துக்கு யார் வந்திருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிரஞ்ச் குப்தா அப்படிங்கிற ஒருத்தரை இவரோட இடத்துக்கு போட்டிருக்காங்க. பட் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க, தம்பி நீங்கள் வந்து மூணு மாதம் தான் போஸ்டிங்கில் இருக்க முடியும், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை விசாரிக்கணும், இந்த வழக்கை இதற்கு முன்னாடி விசாரித்த அதிகாரி இந்த வழக்கை சரியாக விசாரிச்சிருக்காரா அப்படிங்கிற அந்த சிறப்பு குழுவை நீங்கள் தான் கையாளணும், ஆனால் உங்களோட போஸ்டிங் மூணு மாதம் தான் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்து இவருக்கு இந்த போஸ்டிங்கை கொடுத்துட்டு இந்த போஸ்டிங்கில் இருந்த இந்த அதிகாரியை எங்கே கொண்டு போய் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, jaffer Sadiq சம்பந்தப்பட்ட வழக்கை விசாரித்த விசாரணை அதிகாரி எதுவும் விலை போயிட்டாரா, இவர் மேலே பார்த்தீங்கன்னா தேச துரோகம் சம்பந்தப்பட்ட எதுவும் வழக்குகள் வந்திருக்கா, இவர் மேலே எதுவும் குற்றச்சாட்டுகள் அலிகேஷனுக்கு உள்துறை செயலகத்துக்கு எதுவும் நோட்டீஸ் வந்திருக்கா, அல்லது அரசியல் உள்நோக்கம் அப்படிங்கிற ஒரு அலிகேஷன் வைக்கப்படுறதுனால உள்துறை செயலகம் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை இயங்குதா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் எழும்புது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒருக்க அந்த இயக்குனர் பதவியை ஒரு சுழற்சி அடிப்படையில் கொண்டு போவாங்களாம். அதன் காரணமாக இவர் இந்த பதவிக்கு வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சுப்பா, மூணு வருஷம் ஆனதுனால இவரை வந்து இந்த பதவியிலேருந்து தூக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இவரை தூக்கியிருக்காங்க, சுழற்சி அடிப்படையில் கூட வச்சுக்கிட்டாலும் சுழற்சி அடிப்படையில் இவர் வேற எந்த புது பதவிக்கு போயிருப்பார் அப்படிங்கிறத உள்துறை அமைச்சகம் தெளிவுபடுத்தியிருப்பாங்க. யாராவது ஒரு அதிகாரி, நம்ம தமிழகத்தோட தலைமைச் செயலாளராக இருக்கட்டும், தமிழகத்தோட ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், இவரை இந்த போஸ்டிங்லேருந்து தூக்குறோம், இவருக்கு புதுசாக இந்த போஸ்டிங்கை கொடுக்குறோம், இப்படி தான் தங்களோட அந்த டைம் டேபிளை முழுக்க முழுக்க வெளியிடுவாங்க. அதே மாதிரி ஒரு பார்வையை இதுக்குள்ளே வைக்கும்போது இவரை இங்கேருந்து நீக்கிட்டோம், இவரை விசாரிக்கிறதுக்கு ஒரு சிறப்பு படை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, சிறப்பு குழுவா சிறப்பு குழு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் இப்போ எங்கே போட்டிருக்கோங்கிறத நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவர் மேலே எதுவும் உள்துறை செயலகத்துக்கு சந்தேகம் வந்திருக்கா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இங்கே எழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் எந்த பதிலும் கிடைக்கல. இது வரைக்கும் தெரிஞ்ச அத்தனை தகவலுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதில் எதுவும் அப்டேட் நடந்தால் அந்த அப்டேட்டை கொண்டு வந்து நிச்சயமாக சேர்க்கிறேன். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.